இது சங்க காலத்தின் மதுரை. மணம் கமழும் மல்லிகை பூவும் மங்கள இசை முழங்கும் தெருக்களும் தங்க கோபுரங்கள் மின்னும் அந்த பண்டைய நகரம் நீதியின் மையம். அன்பில் பிறந்த இரு இதயங்கள் கண்ணகியும் கோவலனும் காதல் தெய்வத்தின் வரம். தெய்வீக திருமண நாளில் மலர் மாலை பரிமாறி இளமையின் கனவுகளை தம் கண்களில் பதித்தனர். ஆனால் விதி வேறு பாடம் பாடியது. மாடவியின் நளின நடனமும் பொன்னான ஆபரணங்களும் கோவலனின் மனதை மயக்கியது. காதல் துறந்த கண்ணகி இரவின் அமைதியில் கண்ணீர் துளிகளால் நம்பிக்கையை தாலாட்டினாள். நட்சத்திரங்கள் மின்னும் அந்த இரவில் தீபம் ஒருவனாய் அவளின் முன் எரிந்தது. மனம் உடைந்தும் நம்பிக்கை விடாமல் அவள் காத்தாள். ஒரு நாள் அவன் திரும்புவான் என. காலம் திரும்பியது. கோவலன் வந்தான். கண்ணகி மன்னித்தாள். தனது சிலம்பை நீட்டி இதனை விற்றுவாள் என்றாள். மதுரையின் சந்தை சாலையில் கோவலன் விற்க வந்த சிலம்பு அரசரின் காது வரை போனது. இது ராணியின் சிலம்பு என தவறாக தீர்மானித்தான். ஒரு கணத்தில் நீதியின்றி மரணம் வந்தது. அந்த நொடியிலே புயல் எழுந்தது. கண்ணகி மன்னரின் மன்றத்தை அதிர வைத்தாள். தன் சிலம்பை உதைத்து முத்துக்கள் விழும் ஒலி சத்தியத்தின் சாட்சி. அவள் குரல் முழங்கியது. அரசா, நீ தீர்ப்பளித்தது பொய்யாகும். தீயாய் மாறிய தாய்மகள். கண்ணகி தன் கையை வானுக்கு உயர்த்தினாள். சத்தியம் எரிந்தால் நகரமும் எரியட்டும் என்றாள். மதுரை முழுவதும் அக்னி பரவியது. தெய்வீக நீதி தீயில் பிறந்தது. அந்த தீயிலிருந்து வெளிச்சமாகி அவள் நடந்தாள் காடுகளுக்குள். மழை பெய்தது. பூமி தூய்மையடைந்தது. கண்ணகி மானிடத்திலிருந்து தெய்வமாக மாறினாள். நீதியின் வடிவம், சத்தியத்தின் சின்னம். கண்ணகி உயிராய் நீதி.